ஓம் கம் கணபதியே நமகா. குரு வாழ்க, குருவே துணை. ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். NextGen TV நேயர்கள் அனைவரும் மிக சிறப்பாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. ரிஷபராசி நேயர்களே, சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கக்கூடிய மாதம். உங்களுடைய கவலையெல்லாம் தூக்கி ஒதுக்கி ஓரமாக வச்சுருங்க. ஏன்னா இந்த ஜூலை மாதம் அத்தனை விஷயம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி, மிருகசீரிடம், சிறப்பான 3 நட்சத்திரத்துக்கும் சில சில எதிர்பார்ப்புகள் இருந்ததெல்லாம் காரியமாக கடக்கக்கூடிய, சித்தியை கொடுக்கக்கூடிய, வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம். சுக்கிரன் உங்களோட இடத்துல தான் இருக்காருங்க. ரெண்டாம் இடத்துலயே சூரியனும் குரு, பிரகாசமான வாழ்க்கை. ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, ஒரு கௌரவமாக அரசியல், அரசு சார்ந்த துறையில் போகணும், ஒரு டீச்சிங் லைனில் போகணும். ஏன் இப்போ ஒரு வக்கீலாக இருக்கீங்க, எனக்கு இந்த மாதம் நல்ல ஒரு கேஸ் கிடைக்குமா, நல்ல ஒரு பிரபலிய யோகம் கிடைக்குமா, புகழை கொடுக்கக்கூடிய மாதம். அது நீங்கள் என்ன துறையில் இருந்தாலும் சரி. அப்போ கோச்சார கிரகங்கள் அமைப்பில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டாம் இடம் ரொம்ப சிறப்பு, தனவரவு உண்டு. இதை நம்ம குரு பயிற்சியிலே நம்ம சொல்லியிருக்கோம். ஆனாலும் இந்த மாதம் அது உங்களுக்கு சிறப்பாக செயல்பாட்டுக்கு வரும். ஏன்னா மிதுன மாதம்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு என்னென்ன காரியங்கள், குழந்தைகள்னால ஒரு கௌரவம் உண்டுங்க. பரிசு, பட்டம், இந்த விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களாம் உங்கள் குழந்தைங்க நல்ல ஒரு பாராட்டு வாங்கிட்டு வருவாங்க. ஸ்கூல் இப்போ தான் ஓப்பனிங்கு, இந்த டைமே உங்களுக்கு மார்க் இந்த மாதம் நல்லா படிக்குங்க. குழந்தைங்க உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு ப்ரைஸ் வாங்கிட்டு வருவாங்க, நல்ல பெயர் வாங்கக்கூடிய அமைப்பாக ரிஷபத்திற்கு இருக்குதுங்க. புதிய தொழில் தாராளமாக தொடங்கலாம். என்னென்ன திட்டம் போட்டு வச்சுருக்கீங்களோ, என்ன பிஸ்னஸ் பண்ணணும், இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் இந்த மாதம் புதிய அடிக்கல் நாட்டலாம். நல்ல கௌரவ அந்தஸ்து கிடைக்கும். சினிமா துறை, சினிமாவுக்கு போகலாமா, வெளியே கொஞ்சம் அப்படியே போயிட்டு வரலாமா, டூர், இந்த மாதிரி ஃபேமிலி ட்ரிப்பெல்லாம் அடிக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். திருமணத்துக்கே கூட உங்களுடைய ரிலேஷன் யாருக்காவது திருமணம் செட் ஆயிருக்கும், போயிட்டு வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஆனாலும் நல்ல நல்ல காரியங்கள், முயற்சிகள் இந்த மாதம் நீங்கள் எடுக்கலாம். எடுக்கக்கூடிய காரியத்தில் வெற்றியை கொடுக்கணும்ல. நம்ம நினச்சிக்குவோம் ஆணி ஆடி எல்லாம் வந்து செய்யலாம், தொழிலுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. ஜென்ம நட்சத்திரத்தில் தான் என்னென்ன காரியங்கள் செய்யணும். இதில் வந்து அஷ்டமி, நவமி, பௌர்ணமி, அமாவாசை திதி பார்த்து செய்யக்கூடிய காரியங்கள், அதே போல் கோச்சார கிரகங்கள் பார்த்து செய்யக்கூடிய காரியங்கள், நம்மளுடைய பிறந்த நாளை வச்சு செய்யக்கூடிய காரியம்னு பல விஷயங்கள் இருக்குது.
ஏன்னா வர வாடிக்கையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நல்ல முகூர்த்த நாள் குறிங்கம்பாங்க. அந்த முகூர்த்த நாள் குறிக்கிறதுக்குள்ளார நமக்கு அவ்வளோ தலையை பிச்சுக்குவோம். ஏன்னா அத்தனை விஷயம் அதில் பார்க்கணும். நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கா, ஒரு மாதத்தில் 15 நாள் அப்படியே கரிநாள் மரண யோகம் எல்லாமே எடுத்து நம்ம பிரித்து போட்டோம்னா ஒரு வாரம் 7 நாட்கள் தான் முகூர்த்தமே நிற்கும். அப்போ இந்த மாதம்லாம் முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்து சுப முகூர்த்தத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஜூலையில் இப்போ வளகாப்பு செய்யலாம், குடி போகக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது. அப்போ சின்ன சின்ன காரியங்கள், சாப்பாடு குழந்தைக்கு ஊட்டலாம். இந்த மாதிரி என்னென்ன காரியங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதங்கள் நமக்கு சிறப்பாக இருக்குது. அப்போ வழிபாடு செய்யலாம் நிறையா. ஏன்னா ஆடி மாதமும் உங்களுக்கு வருது, அதனால் வழிபாடு செய்யலாம். அமாவாசை பௌர்ணமி வழிபாடெல்லாம் செஞ்சோம்னா ஆவணியில் ஒரு பிரகாசம் இருக்கும். ஏன்னா 2ல் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்தையும் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்கு. அப்போ ரிஷபராசி நேயர்கள் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்புக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சிக்கு நல்ல ஒரு சித்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். இளைய சகோதரிகள் சகோதரர்கள், அதாவது குடும்பத்தில் சகோதரன் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. ஏன்னா செவ்வாய் கேது வந்து நீங்கள் சின்னதாக ஏதாவது ஒரு வார்த்தையை வெளியே விட்டுருப்பீங்க, அது வந்து பெரிய பிரச்சனையாக கொடுத்துரும். நீ ஏன் அப்படி சொன்ன, நான் அப்படி சொன்னேன்னு ஒரு வாக்குவாதம் அப்படிங்கிற மாதிரி நடந்துடும். அது கவனமாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸு சர்க்குலேஷன்லேருந்து கொஞ்சம் கவனம் தேவை இந்த மாதம் மட்டும். இதை நீங்கள் அந்த அமைப்பை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் தொழில் அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பு வரும், அல்லது ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும். ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு ரிஷபத்துக்கு ரொம்ப லக்கிங்க இந்த மாதம். அதனால் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு லக்கியை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இந்த 2ல் குரு இருக்கும்போது உங்களுடைய பேச்சு, ஒரு நடவடிக்கை இதெல்லாம் வந்து கொஞ்சம் வரட்டு கௌரவம் பார்க்குறாங்க. என்ன இப்போ முதையோட இப்படி நல்லா பேசுகிறாரே, ஒரு குணமாக பேசுகிறாரே, ஒரு தெளிவாக ஒரு இருக்கிறாரே அப்படிங்கிற உங்களை கொஞ்சம் பார்க்குற ஒரு நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் நடந்துக்கக்கூடிய நடத்தைகளில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் ரிஷபத்திற்கு. ராகு அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு சின்ன சின்ன விரயங்களை கொடுக்கும். வீண் அலைச்சல்கள், ஒரு பயணம் போகிறீங்க, ஒரு வேலைக்கு போகணுன்னுங்க, ஒரு காலையில் போனால் அது சாயந்தரம் அளவுக்கு அந்த வேலை கொஞ்சம் இழுத்து விட்டுரும். அது மட்டும் கொஞ்சம் வழிபாடு எடுத்துக்கிறது. அல்லது உங்கள் கிரகம் நல்லா இருக்குது ஜனன ஜாதகத்தில் அப்படிங்கும்போது அது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து சுக்கிரன் நல்லா இருக்கனால ஆடை ஆபரணம், நீங்கள் ஏதாவது புதுசாக ட்ரெஸ் எடுக்கணும், இப்போ முகூர்த்தம் வந்து ஆவணியில் வச்சுருக்கீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்னா அதெல்லாம் நீங்கள் நல்ல நாள் பார்த்துட்டு முகூர்த்த நாளாக நல்ல நாளான்னு பார்த்துட்டு நீங்கள் எடுக்கலாம். அது மாதிரி எடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு இந்த ஆனி மாதம் வந்து உங்களுக்கு பிரச்சனையை தராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ முயற்சிகள் எல்லாமே செய்யலாம். ஆனால் வந்து சுபமுகூர்த்தம், சுபநாள், சுப நிகழ்ச்சி அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஆவணி மாதம்தான் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இப்போ சப்போர்ட்டுக்கு வரும் இந்த ரிஷபராசிக்கு. உங்களுக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான வழிபாடு அப்படின்னா தாயார் பெருமாள் அப்படிங்கிற கோயில் உங்கள் ஊர் பக்கம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். தாமரை கற்கண்டு மேற்கொண்டு துளசி வாங்கி, துளசி மாலையாக வாங்கி போடுங்க, சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதன் கடகத்தில் இருக்கார். சில விஷயங்கள் வந்து காரணத்தோட சொல்கிறேன். போட்டு வழிபாடு எடுங்க. வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை போய் வழிபாடு எடுத்துங்க. என்ன வேண்டுதல் பிரார்த்தனை வச்சுருக்கீங்களோ அத்தனையும் பெருமாள் அள்ளி தருவார். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஜூலை மாதத்துடைய பொது பலன் கிரக கோச்சார பயணத்தை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பலாபலன் வரும். இப்போ மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் நமக்கு பலாபலன் அமையும், என்னென்ன கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்குது. இப்போ சூரியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு தான் பயணிப்பார். சூரியன் எங்கே இப்போ மிதுன மாதம். அப்போ பயணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆங்கில மாதம் ஜூலை மாதம். ஒவ்வொரு விஷயமும் நம்ம ஜாதக கட்டம் வச்சு பார்க்குறோம், சோழி பிரசன்னம் வச்சு பார்க்குறோம், வெற்றிலை பிரசன்னம் பார்க்குறோம். இதெல்லாம் ஜாதகமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு என்ன பார்க்குறோம், இந்த மாதிரி பிரசன்ன முறையில் பார்க்குறோம். நாடி ஜோதிடம் இருக்குது, என்னென்ன ஜோதிட முறைகள் இருக்கோ அத்தனையும் நம்மளால் பார்க்க முடியும். பிரசன்னத்திலே எல்லாமே தெரிஞ்சுங்க. அப்போ கோச்சார கிரகங்கள் இதுக்கெல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுது. இப்போ எண் கணிதம் வச்சுங்களேன், நியூமரலாஜி படி கூட நம்ம வாழ்க்கையை தலைகளாக மாற்றலாம். நம்மளுடைய பெயர் வந்து எப்படி போடணும், நம்ம என்ன லக்கி நம்பர்ஸ் வச்சுக்கணும், எப்படியெல்லாம் நம்ம வந்து அந்த லக்கியை வந்து அந்த அதிர்ஷ்டத்தை நம்ம மாற்றிக்கிட்டும் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு துடிக்கிறவங்க இந்த லக்கி ஸ்டோன், லக்கி நம்பர்ஸ் வச்சுக்கலாம். அப்போ அதுக்கு சப்போர்ட் பண்ணுறது அஸ்ட்ராலஜி. மேற்கொண்டு நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்து மாற்றவே முடியாது. அப்போ அந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு எது வந்து எந்த நம்பர்ஸ் நமக்கு அருமையாக இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம நியூமரலாஜியும் பார்க்குறோம். அப்போ இத்தனை விஷயமும் இருந்தாலும் நம்ம குடியிருக்கிற வீட்டுனால பிரச்சனைங்களா அப்படிங்கிறதுக்கு வாஸ்து குற்றத்தினால இந்த அஸ்ட்ராலஜி எண்கணிதங்கிற நியூமரலாஜியை ரெண்டையுமே பீட் பண்ணி அது மிந்திக்கும். அப்போ இந்த மூணுக்குமே தொடர்புடைய கூடிய அமைப்பில் இருக்கறனால இத்தனை விஷயமும் நம்ம பார்க்குறோம். அப்போ வாஸ்து பார்க்கணும், அதே போல் நமக்கு ஜாதகம் பார்க்கக்கூடிய அமைப்பு யாருக்கு என்ன இருக்கோ அந்த கொடுப்பனை தான் இருக்கும்.
ஏன்னா அத்தனை வாடிக்கையாளர்கள் ஒவ்வொரு மாவட்டம் சார்ந்து வருவாங்க. மாநிலத்தில் நான் இந்த லாங்குவேஜுங்க, இப்போ கேரளாலேருந்துலாம் பேசுவாங்க. அவங்க எப்படின்னா அவங்களுடைய ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். இப்போ ஆந்திரா சைடில் வந்து நம்ம கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், நான் திருப்பதியிலேருந்து பேசுகிறேங்க, அந்த சைடு தேனி மாவட்டம் பேசுகிறேன், இப்படி மாவட்ட வாரியாக பேசும்போது அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பலாபலன் கொடுக்கும் பொழுது சில சில டிஃப்ரெண்ட்டாக வாழ்வியல் பரிகாரம், அதே போல் நமக்கு கோச்சார கிரகத்துடைய அமைப்பில் வச்சு இந்த கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துருங்க, இந்த யாகத்தை செஞ்சிருங்க, இந்த ஹோம பூஜை பண்ண. அப்போ அவங்களுடைய பிரச்சனை வேணும்னா உங்களுடைய காலகட்டத்துக்கு ஏற்ப ஜாதக கட்டம் இருக்கணும், அல்லது பிரச்சனத்தில் இதுதான் வருது அப்படிங்கிற தீர்வை துல்லியமாக நம்ம சொல்லக்கூடிய அமைப்பில் சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாருமே பயன்படுத்திக்கணும். அப்போ டிஸ்கிரிப்ஷனில் என்னோட ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது மேசராசிக்காரங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் வழிபாடு இந்த மாதம் சூப்பராக இருக்கும். சிவனை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. ரிஷபராசி நேயர்கள் எல்லாருமே பசுவுக்கு ஏதாவது தானம் பண்ணுங்க, கீரையோ வாழைப்பழமாக கொடுங்க வியாழக்கிழமை. மிதுன ராசி நேயர்கள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக பெருமாள் கோயிலில் துளசி கற்கண்டு கொடுத்து வழிபாடு எடுங்க. வியாழக்கிழமை அப்படிங்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடகராசி நேயர்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஜலம் சார்ந்து இருக்கக்கூடிய ஜீவசமாதி, நீர்நிலையில் இருக்கக்கூடிய ஜீவசமாதிக்கு நீங்கள் வழிபாடு எடுங்க, தியானம் பண்ணுங்க. போகக்கூடிய நாள் திங்கக்கிழமை. சிம்மராசி நேயர்கள் அப்படிங்கும்போது நெருப்பு தத்துவமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை போயிட்டு வாங்க ஒரு தடக்க, அல்லது திருவண்ணாமலையோடைய படத்தை வச்சு வீட்லேயே நீங்கள் வழிபாடு எடுக்கலாம், சிறப்பாக இருக்கும். கன்னிராசி நேயர்கள் உங்கள் அருகில் உங்கள் தெருவில் இருக்கக்கூடிய விநாயகர், அரசமர விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டு வழிபாடு எடுங்க. செய்யக்கூடிய நாள் சனிக்கிழமையாக இருக்கணும். துளாராசி நேயர்கள் வெள்ளிக்கிழமை பெருமாள் கோயிலில் போயிட்டு நீங்கள் நெய் தீபம் அல்லது ஒரு அரை லிட்டரு நெய் தீபத்துக்கான இதை வந்து அரை லிட்டரு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. விருச்சிக ராசி நேயர்கள் பழனிக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகனுக்கு அபிஷேக பொருள் இந்த மாதம் வாங்கி கொடுங்க, சிறப்பாக இருக்கும். ஜூலை மாதம் தனுசு ராசி நேயர்கள் கண்டிப்பாக ராமர் பட்டாபிஷேகம்னு சொல்லக்கூடிய படம் வச்சு பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு எடுங்க, சிறப்பாக இருக்கும். அது மாலை நேரம். அடுத்தது மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்கள் கண்டிப்பாக இந்த மாதம் ஜூலை மாதம் தர்ப்பணம் கொடுக்காதவங்க எல்லாருமே அமாவாசைக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க, சிறப்பாக இருக்கும். கும்பராசி நேயர்கள் மாகாளி வெக்காளி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு சார்ந்த அம்மன் கோயில் வழிபாடு சிறப்பாக இருக்கும். மீன ராசி நேயர்கள் உங்களுடைய ராசிக்கு ஜூலை மாதம் அப்படின்னு பார்க்கும்போது சிவன் கோயிலுக்கு வழிபாடு எடுங்க.
நீர்நிலையில் இருக்கக்கூடிய மீனுக்கு நீங்கள் போய் இறை போடுங்க. இந்த மாதம் ஜூலை மாதம் சிறப்பாக இருக்கும். எல்லா ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக பரிகாரம் சிறப்பாக சொல்லியிருக்கோம். மேற்கொண்டு உங்களுடைய ஜாதக கட்டங்கள் பார்த்துக்கணும், அவசியம் பார்த்துக்கிட்டாதான் முழு பலாபலன் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்தாப்புல நம்ம சொல்லலாம். ஜாதகமே இல்லை அப்படின்னா பிரசன்ன முறையில் நம்ம சொல்லுவோம். அதே போல் வாஸ்து குற்றம் வாஸ்து பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.